மக்களின் வரி பணத்தை தான் நான் கேட்கறோம், உங்க அப்பா வீட்டு காசையை கேட்கறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை.
அவங்க தாத்தா பதவியை, அவங்க அப்பா பதவியை, அவங்க அப்பன் பதவியை அனுபவித்துக் கொண்டிருப்பவர் அப்படிதான் பேசுவார். சாதாரண திமுக தொண்டர்கள் இதை கேட்கலாம்ல, இது என்ன உங்க அப்பா வீட்டு கட்சி மட்டுமா, நீங்க அந்த பதவி உங்களுக்கு மட்டும்தானேன்னு கேட்கலாமா? அதே மாதிரி இதை நாமளே கேட்கலாமே. நீங்க வந்து உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகைன்னு பெயர் வைக்கிறீங்க, அப்போ நீங்க உங்க வீட்டுல இருந்தா எடுத்து கொடுக்குறீங்க, நாம கேட்கலாம்ல. இதே தான் பிரதமர் வீடு கட்டு திட்டம்னு ஒண்ணு கேட்டாங்க. பிரதமர் வீடு கட்டு திட்டம்னா பிரதமரா காசு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்ப கலைஞர் உரிமை தொகைன்னா கலைஞர் வீட்டுல எடுத்து கொடுக்குறீங்க. ஆக இதே மாதிரி வார்த்தைகளை முதலில் உதயநிதி வந்து அவர் வார்த்தைகளை அடக்கவில்லை என்றால் அவர் ஒரு எதிர்மறை தலைவராகத்தான் இந்தியா கூட்டணியும் சரி திராவிட முன்னேற்ற கழகமும் அவரை எதிர்கொள்ள போகிறது. முதலில் சனாதனத்தை பத்தி பேசுனீங்க, சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி தான், அதனால தான் இன்னைக்கு கோயில்ல பிரச்சனை வருது. அவங்க வந்து கோயில்ல வந்து கோயிலை மதிக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா ஒருவேளை நாம கோயிலை சரியா நிர்வகிக்கலாம், உதயநிதி சந்தோஷப்படுவார் போல இருக்குன்றது நடவடிக்கை சில பேர் எடுக்கிறாங்க. அதனால இத மாதிரி தவறான கருத்துக்களை, சரி கலைஞரோட பேர்னா நீங்க இப்படிதான் பேசினாரா அவரு? அழகு தமிழில் திட்டுவதாக இருந்தாலும் அழகு தமிழில் பேசுங்க. உங்க அப்பா வீட்டு சொத்துன்னா யாரோட அப்பா வீட்டு சொத்து? நீங்க எதுல ஆட்சி புரிங்கிறீங்க? நீங்க எல்லாம் உழைச்சி பாவம் உழுது அவரு பயிர் செய்து அதுலதான் அவரு சாப்பிடுறாரு. மத்தவங்களாம் தான் அவங்க அவங்க அப்பா வீட்டு அவங்க அப்பா வீட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால அவர் தான் அனுபவிச்சுட்டு இருக்காரு. அவர் தான் இனிமே எல்லாரும் கேள்வி கேட்கணும். முதல்ல அவங்க தொண்டர்கள் கேட்கணும், இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா, நீங்க வரணும், அவங்க அவங்க தாத்தா வரணும், அப்புறம் உங்க அப்பா வரணும், அப்புறம் நீங்க வரணும்ன்றது அப்படி கேட்க ஆரம்பிக்கணும். ஒருவேளை கேட்கறதுக்கு அவரே வழி செய்யறாருன்னு நினைக்கிறேன். நன்றி.
இது என்ன ஏடிஎம்? இவங்க கேட்ட உடனே அந்த அமௌண்ட்டை நான் வந்து.
நான் என்ன அவங்க அவங்க அம்மா அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியா பாக்குறீங்க? தொடர்ந்து வலியுறுத்து வாங்குவோம்.
Thank you, thank you sir.
நன்றி.